நம்ம கடையில் எனி டைமும் நூறு டு இரநூறு கோழி வந்து சேல்ஸ் ஆயிரும் டெய்லி. சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற கடைங்களை விட நம்ம கடைங்களை தான் ஹோல்சேல் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். அதே மாதிரியா மற்ற கடையை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கடை தான் ஹோல்சேல் ரேட்டு. எப்போ வேணீங்கனாலும் நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கடையில் பொருள் வாங்கிக்கலாம்.
இப்போ மற்ற கடைகளோட இங்கே கால் கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தாங்க கொடுக்குறாங்க. மற்ற கடைங்களோட இங்கே நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்குது. மற்ற கடைங்களில் நூறுரூபா போடுறாங்க, ஆனால் இங்கே வெறும் ஐம்பது ரூபா தாங்க போடுறாங்க. நானும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போனால் வீட்டில் எல்லாம் இந்த மாதிரி வயிறார நல்லா திருப்தியாக சாப்பிட்றாங்க. கடை நல்லா இருக்குங்க.
நானும் எங்கள் அண்ணனும் கால் கிலோ சில்லி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சபரி சிக்கன் சென்டருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கடைக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Salem சரௌண்டிங்லேயே யாராலையும் கொடுக்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து கோழிக்கறியை கொடுத்துட்டு வரோன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு நேர்லேயே போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் நாம் இன்றைக்கி இந்த கடைக்கு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கோழிக்கறியும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த கோழியை உயிரோடவும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் கறியாகவும் வாங்கிக்கலாமா. அது மட்டும் இல்லை மக்களே, இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஹோல்சேல் ரேட்லேயே தான் கொடுத்துட்டு வராங்க. நீங்கள் ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ வாங்கினாலும் இதே ரேட்டு தான். ஈவன் ஒரு கிலோ வாங்கினாலும் இவங்க இதே ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு வராங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கடை ஆரம்பிக்கும் போது வந்து வெறும் நூறு ரூபாய்க்கு ஒரு கிலோ சிக்கனை கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோழியோட ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமானதுனால நூற்றி நாற்பது ரூபான்னு ரேட் வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இதே டைமில் மற்ற கடைகளில் வந்து கிலோ இரநூறுபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கும்போது இவங்க வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை மக்களே, போன வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கிலோ கறி வந்து நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. என்னன்னைக்கெலாம் வந்து கோழிக்கறியோட ரேட்டு வந்து கம்மியாகுதோ அன்னன்னைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இவங்க கடையிலுமே ரேட்டு கம்மியாக தான் விற்றுட்டு வராங்க. அது மட்டும் இல்லை மக்களே, நீங்கள் மதியத்துக்கு மேலே இவங்க கடைக்கு போனீங்கன்னா இவங்க கிட்ட சில்லி சிக்கனுமே கிடைக்கும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கால் கிலோ சில்லி சிக்கனை வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வராங்க. ஸோ இது மாதிரி இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கறியாக எடுத்தாலும் ரேட்டு கம்மி தான், நீங்கள் சில்லியாக வாங்கினாலும் ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துட்டு வராங்க. இது மட்டும் இல்லை மக்களே, இவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பாஸ்போர்ட்டுமே ஓப்பன் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது பாஸ்போர்ட்டில் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடையோட அட்ரஸையும் கூகுள் மேப் லொக்கேஷனையும் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். ஃபோன் நம்பரை வந்து வீடியோ கீழேயே கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
என் பேர் ராஜாங்க. நான் தாரமங்கலத்துலேருந்து வரேன். கடை ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே தான் சிக்கன் வறுவல் எல்லாம் இங்கே தான் சாப்பிட்றேன். ஆனால் மற்ற கடைங்களோட இங்கே நல்லாயிருக்கு. கறி நல்லாயிருக்கு, சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் கறி கிலோவும் மற்ற கடைங்களோட ஒரு கிலோ கறியும் இங்கே பரவாயில்லைங்க, நூற்றி நாற்பது ரூபா தான். போன வாரம் நூற்றி இருபது ரூபா போட்டாங்க, இந்த தடவை நூற்றி நாற்பது ரூபா போடுறாங்க. மற்ற கடைகளோட கறி நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ மற்ற கடைகளோட இங்கே கால் கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தாங்க கொடுக்குறாங்க. மற்ற கடைங்களோட இங்கே நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்குது. மற்ற கடைங்களில் நூறுரூபா போடுறாங்க, ஆனால் இங்கே வெறும் ஐம்பது ரூபா தாங்க போடுறாங்க. நானும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போனால் வீட்டில் எல்லாம் இந்த மாதிரி வயிறார நல்லா திருப்தியாக சாப்பிட்றாங்க. கடை நல்லா இருக்குங்க.
மக்களே, நீங்கள் மனசில் நினைக்கிறது இப்போ எனக்குமே கேட்குது, எப்படிடா இவங்களால மட்டும் இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து கோழிக்கறியெல்லாம் தர முடியுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மனசில் நினைக்கிறீங்க. அதே சந்தேகம் தான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ இந்த சந்தேகத்தெல்லாம் போக்குறதுக்காக நம்ம டேரெக்டாக அந்த கடைக்காரங்கக்கிட்டே டேரெக்டாக நம்ம பேசி என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கடையில் வேறு என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் விக்னேஷ். நான் வந்து சபரி சிக்கன் சென்டரில் வேலை செய்கிறேன். என்னை மட்டும் இல்லாமல் ஒர்க்கர்ஸ் வந்து ஏழு எட்டு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. எங்களுடைய கடை பார்த்தீங்கன்னா தாரமங்கலம் நங்கவள்ளி மெயின் ரோடு துளசம்பட்டி பிரிவில் சபரி சிக்கன் சென்டர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா Salem தாரமங்கலம் எடுத்துக்கிட்டிங்கனாவே நிறைய கடைங்களாக இருக்குது. இந்த கடைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து ஹோல்சேல் ரேட்டு தான். நம்ம கடையில் வந்து Broiler கோழி இருக்குது, பெரிய கோழி இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது, கிராஸ் இருக்குது, காடை இருக்குது. அனைத்து விதமான கோழியும் நம்ம கடையில் இருக்குது. எந்த நேரத்தில் வேணாலும் கொடுப்போம். நீங்கள் நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற கடைங்களை விட நம்ம கடைங்களை தான் ஹோல்சேல் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். அதே மாதிரியா மற்ற கடையை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கடை தான் ஹோல்சேல் ரேட்டு. எப்போ வேணீங்கனாலும் நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கடையில் பொருள் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஸ்டார்டிங் நான் நூறுரூவாய்க்கு ஒரு கிலோ Broiler கறி கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். கோழியோடைய ப்ரைஸ் வந்து அதிகமானதால் நூற்றி நாற்பது. போன வாரம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தி அஞ்சு கூட கொடுத்தோம். ஏன்னா கோழியோடைய ப்ரைஸ் வந்து கம்மியாயிடுச்சு. அதனால் மக்களுக்கு நம்ம ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கணுங்கிறனால எடுத்துகிட்டு வந்து ஹோல்சேல் ரேட்டு கொடுத்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது. அதே மற்ற கடைங்களை பார்த்தீங்கன்னா இரநூறுவா Broiler கறி. அதையும் நம்ம கடையும் கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நூற்றி நாற்பது ரூபா ரேட்டு. அதனால் நம்ம ஹோல்சேல் ரேட்டில் மக்களுக்கு கொடுக்கணுங்கிறனால நாங்கள் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு எடுத்து வந்து கொடுக்குறோம். நீங்கள் எப்போ வேணாலும் வந்தீங்கனாலும் நம்ம கடையில் ஹோல்சேல் ரேட்டு எந்த டைமும் எனி டைம் எப்போ வேணாலும் ஹோல்சேல் ரேட்டில் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நம்மக்கிட்டே சின்ன பண்ணை இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. நாம்ளே வந்து பண்ணைக்கு போயிட்டு பண்ணையிலேருந்து நாமளே கொள்முதல் பண்ணிட்டு வந்து நம்ம கடையில் விட்டு வச்சிடறோம். எனி டைம் நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட்டுக்கும். அதே மாதிரி நீங்கள் கடை வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவோம் உங்கள் கடைக்கிட்டேயே. நீங்கள் எப்போ வந்து நம்மகிட்ட கோழி கேட்டிங்கனாலும் நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட்டு தான் இருக்கும், நம்ம வாங்கிக்கலாம். வாங்க நம்ம பண்ணையை போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம பண்ணை. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா Broiler கோழி இருக்குது, பெரிய கோழி இருக்குது, கிராஸ் கோழி, நாட்டுக்கோழி, கிரிராஜா, காடை, எல்லா கோழியுமே நம்ம ஹோல்சேல் ரேட்டில் நம்ம பண்ணையில் கொண்டு வந்து விட்டுருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எனி டைமும் நூறு டு இரநூறு கோழி வந்து சேல்ஸ் ஆயிரும் டெய்லி. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து டெய்லி வந்து வண்டி லோடுக்கு போய் பெரிய பண்ணையிலேருந்து Broiler கோழி பிடிச்சிட்டு வந்து நம்ம பண்ணையில் விடுவாங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஐநூறு கோழி இருக்கும். எனி டைம் நீங்கள் எப்போ வந்தாலும் நம்மக்கிட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் டெய்லி கோழி இருக்கும். நீங்கள் அட்ரஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கூட நாங்கள் வண்டியிலே டெலிவரி பண்ணிடுவோம். எனி டைம் நம்ம கடையில் கோழி வந்து ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நம்மக்கிட்ட கறி மட்டும் இல்லை, மதியம் பன்னெண்டு மணி டு பத்து மணி வரைக்கும் நம்மக்கிட்ட chillychicken கிடைக்கும். பார்த்தீங்கன்னா கால் கிலோவே ஐம்பது ரூபா தான். மற்ற கடைகள்லாம் தொண்ணூறு நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம கடையில் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிறனால மக்களுக்கு எல்லாத்துக்கும் கால் கிலோ சிக்கன் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? நீங்கள் வந்து காலையில் ம பன்னெண்டு மணி டு நைட்டு பத்து மணிக்கு எப்போ வேணாலும் நம்மகிட்ட chillychicken வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட் ஃபுட்டும் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஃபாஸ்ட் food ஆரம்பிச்சிருவோம். அதுக்கும் ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் எந்த டைம் வேணாலும் chillychicken வாங்கிக்கலாம், கறி வாங்கிக்கலாம், ஃபாஸ்ட் ஃபுட்டு வாங்கிக்கலாம். எல்லாமே நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும்.
என் பெயர் ஈசா பரிசு. நானும் எங்கள் அண்ணனும் கால் கிலோ சில்லி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கு. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குது.
மக்களே, இவங்க கால் கிலோ சில்லி சிக்கனை வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கறதுனால மக்கள்கிட்ட அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க கடையில் வந்து டெய்லியும் பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா chillychicken சாப்பிட்றதுக்குன்னே தனியாக ஒரு ஒரு கூட்டமே வருதுன்னு சொல்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா டோக்கன் சிஸ்டம் தாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் போயிட்டு கேஷியர் கிட்ட வந்து ஒரு அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு டோக்கன் வாங்கிட்டீங்கன்னா இந்த டோக்கன் கொண்டு போய் இவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து கால் கிலோ சில்லியை கொடுத்துருவாங்க. இதே ப்ரொசீஜர் தாங்க இவங்க கறிக்குமே. நீங்கள் வந்து என்ன கறி வேணும், எத்தனை கிலோ கறி வேணும்னு சொல்லி சொல்லி அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா அவங்களே வந்து ஒரு டோக்கனில் வந்து என்ன கறி எத்தனை கிலோன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வந்து கறி வெட்டுறவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு வெட்டி கொடுத்துருவாரு. ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, Broiler கோழி, அப்புறம் தாய்க்கோழின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோழி ஒன்று சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காடை, அப்புறம் கிராஸ் கோழின்னு சொல்லிட்டு எல்லா விதமான கோழி வகையுமே வச்சுருக்கோம். உங்களுக்கு எது கேட்டாலுமே நாங்கள் டெலிவரி பண்ணி தருவோம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை மக்களே, நீங்கள் வந்து Salem சரௌண்டிங்கில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணணும், ஆனால் எங்கே டீலர்ஷிப் எடுக்கிறதுன்னு தெரில அப்படின்னா நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணால் இவங்களே உங்களுக்கு வந்து டெலிவரிலாம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க, இல்லை கெடா விருந்து, இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, உங்களுக்கும் வந்து இதே மாதிரி ஹோல்சேல் ரேட்டில் கறி வேணும்னு சொன்னாலுமே அவங்களே வந்து எத்தனை கிலோன்னு கேட்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்தோன்னே அவங்களே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மக்களே, நானும் பார்த்தீங்கன்னா கால் கிலோ சில்லியை வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டுமே டீசெண்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு chillychicken கொடுத்தாலே வெறும் எலும்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க, இவங்க வந்து சதையவே தான் போட்டு கொடுக்குறாங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்துனே சொல்லலாம். மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேறு என்னென்ன வீடியோஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ்லாம் தேவைன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ போட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மக்களே, அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்துலையும் இதே மாதிரி வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எங்ககிட்ட சொல்லலாம். நாங்கள் அதையும் வந்து வீடியோவை எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா எப்பவும் போல் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோஸில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.